ஏதேன் தோட்டத்து இரண்டு மரங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஏதேன் தோட்டத்து இரண்டு மரங்கள். ஏதேன் தோட்டத்தில் பல வகையான மரங்கள் காணப்பட்டாலும் சிறப்பாக இரண்டு மரங்கள் முக்கியமான மரங்கள். ஒன்று நன்மை தீமை அறியக்கூடிய மரங்கள். இதை தான் ஆண்டவர் சொன்னார், எல்லா பழத்தையும் நீ சாப்பிடு, எல்லா மரத்து பழத்தையும் சாப்பிடு, ஆனால் அந்த மரத்தின் பழத்தை மட்டும் சாப்பிடு, நன்மை தீமை அறியக்கூடிய அந்த மரத்தின் பழத்தை சாப்பிடாதுன்னு சொன்னார். அவர்கள் கீழ்ப்படியவில்லை. பிசாசுடைய சூழ்ச்சிக்கு அவர்கள் அடிமையானார்கள். அவருடைய வார்த்தையை மீறி உண்டார்கள். கண்கள் திறக்கப்பட்டது. தாங்கள் நிர்வாணமாய் மாறியதை பார்க்கிறோம். மகிமையை இழந்து போனார்கள். அந்த மரத்தின் பழத்தை தின்ன பிறகு மகிமையை இழந்து போனார்கள். நிர்வாணமாய் மாறினார்கள். எல்லா ஆசீரும் கடந்து போய்விட்டது. மரணம், பாவம் அவர்களை ஆட்கொண்டது, மரணம் அவர்களை ஆட்கொண்டது என்று பார்க்கிறோம். ஆனால் அங்கே இன்னொரு மரம் இருந்துச்சு. அங்கே எழுதப்பட்டிருக்கிறது தொடக்க நூலில் 2ஆம் அதிகாரத்தில், வாழ்வு கனி, வாழ்வு தரும், வாழ்வு தரும் கனி அந்த மரத்தில் இருக்கு. அதை பறித்து இவர்கள் உண்ணுவிடக்கூடாது. அதை பறித்து உண்டு பாவத்தோடு என்று வாழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த வாழ்வு தரக்கூடிய, நிலை வாழ்வு தரக்கூடிய, முடிவிலா வாழ்வு தரக்கூடிய மரத்தின் கனிகளை நமக்கும் தேவன் உண்ண கொடுப்பார். அதற்கு முன்பதாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு மரம் சிலுவை மரம். சிலுவையின் வழியாக, சிலுவை சுமப்பதன் வழியாக, சிலுவையை ஆராதிப்பதன் வழியாக, சிலுவையின் போதனைகளை கற்றுக்கொள்வதன் வழியாக, சிலுவை போதனுடைய வாழ்வதன் வழியாகத்தான், இந்த மரத்தின் வழியாகத்தான் அந்த மரத்தின் கனியை நாம் கொடுக்க முடியும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சிலுவையின் போதனையை பெற்றுக்கொண்டு சிலுவை மரத்தை, நமக்கு கொடுக்கப்பட்ட சிலுவை மரத்தை நாம் சுமந்து போகின்ற பொழுது நாம் இந்த உலகத்தில் கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். அப்ப நாம் இந்த உலகத்தில் சிலுவை மரத்தின் வழியாக, சிலுவை மரத்தின் பலத்தின் வழியாக கனிகள் கொடுக்கின்ற பொழுது நமக்கென்று வைக்கப்பட்டது வாழ்வு மரத்திலிருந்து ஆண்டவர் முடிவிலா வாழ்வை பெறப்பட்டு அந்த கனியை உங்களுக்கும் எனக்கும் உயிர்ப்புக்கு பிறகு கொடுப்பார். இதுதான் ஏதேன் தோட்டத்து இரண்டு மரங்கள். அந்த இரண்டாவது மரத்தின் பலனை பெற்றுக்கொள்ள மூன்றாவது மரமாகிய சிலுவை மரத்தை நோக்குவோம். அவரை நோக்குங்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆகவே சிலுவை மரத்தை நோக்கி நிலை வாழ்வை, நிறை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.